தேவேந்திர குல வேளாளர்கள் ஆரவாரமாக முன்னெடுத்து வருவதை நூறு ஆண்டு காலமாக இங்கே தமிழ் நிலத்தை வந்தேரிகளிடம் கையளித்த அந்த கூட்டம் இந்த மண்ணின் மைந்தர்கள் இரட்டை மீன் அந்த செண்டை பொறித்த அந்த பாண்டியர்களுடைய அதிகார லட்சினை பொறித்த கொடிகளோடு பதாகைகளோடு வருவதை விரும்பவில்லை. தேவேந்திர குல வேளாளர்கள் தொடர்ந்து அந்த பதாகையை ஏந்திதான் வந்திருக்கிறார்கள். இப்ப வரக்கூடாதுன்னு சொல்றாங்க, சொல்ல வைக்கிறாங்க. அப்படியான புகார்களை காவல்துறையே வலிந்து பெற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் வந்து நேற்று வந்து இளைஞர்களை வந்து இந்த வாசகங்கள் போட்ட சுவரொட்டி ஒட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க. நாம என்ன கேட்கிறோம்னா, மரியாதைக்குரிய மள்ளர் மீட்பு கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய செந்தில் மள்ளர் அவர்கள் வந்து மீண்டெழும் பாண்டியர் வரலாறு ஒரு புத்தகம் கொண்டு வந்தாரு. அந்த புத்தகத்துக்கு தடை விதிக்கப்பட்டுச்சு. தேவேந்திர குல வேளாளர்கள் தான் பாண்டிய மரபினர் என்று ஒரு குடி மரபியல் ஆய்வு நூலாக அது முன்வைக்கப்பட்ட போது அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் இது எங்களை இழிவாக சித்தரிக்க அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டாங்க.